அதிமுகவிற்கு பாஜக எப்பொழுதும் போட்டியில்லை, திமுக தான் போட்டி. நமது எதிரி திமுக. முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேச்சு. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்த எஸ் வி புரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் அறிமுகம் மற்றும் செயல் வீரர் கூட்டம் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, ராதாகிருஷ்ணன், வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி, பொள்ளாச்சி ஜெயராமன், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கிளை கலந்து கொண்டனர். வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்களை ஆதரித்து பேசிய வேலுமணி, இரண்டு கோடி உறுப்பினர்கள் உள்ள கட்சி அதிமுக என்றும் நான்கு சதவீதம் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி கொண்ட பாஜக போட்டியிட முடியாது என்றும், பாஜக போட்டி இல்லை, திமுக தான் போட்டி, திமுக நமக்கு எதிரி எனவும் கூறினார். அதிமுக ஆட்சியில் செய்த பணிகளை சுட்டிக்காட்டிய மூன்று வருட திமுக ஆட்சியில் திமுகவை சேர்ந்தவர்கள் ஓட்டு கேட்பதற்கே தகுதியில்லை எனவும் கூறினார்.
களத்திலேயே கிடையாது, போட்டியிலே கிடையாது. அவங்க நமக்கு திமுக தான் போட்டி, அப்படிதானே? அவங்க எல்லாம் வந்து போட்டியில வேற யாருமே எந்த கட்சியும் கிடையாது. நமக்கு திமுக போட்டி, நம்முடைய எதிரி திமுக, அவ்வளவுதான். திமுகக்கு நம்ம சொல்றேன், நம்ம இருக்கும்போது எல்லா சாலைகள், பாலங்கள், கூட்டு குடி திட்டம், அதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆனைமலையார் நல்லா திட்டத்துக்கு குழு போட்டோம். போய் ஜெயராமன் வந்தாரு, எடப்பாடியார் கேரளா போய் குழு போட்டார். அத்திக்கடவு அண்ணா திட்டத்தை நிறைவேற்றினார், எழுபது ஆண்டு பிரச்சனை. ஏர்போர்ட் விரிவாக்கம் இருபது ஆண்டு பிரச்சனை. இன்னைக்கு எல்லா கிராம சாலையும் போடப்பட்டிருக்கு, பாலங்கள் கட்டப்பட்டிருக்குது, அதிகமான கல்லூரி கொண்டு வந்திருக்காரு, இன்னைக்கு லா காலேஜ் கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் சொல்றேன், திமுக மூணு வருஷம் ஒரே ஒரு திட்டம் சொல்லுங்க, ஒரே ஒரு திட்டம் திமுக. இன்னைக்கு ஏழைகளுக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய அருமை சகோதரர்கள் ஆதிதிராவிட மக்களுக்கெல்லாம் கட்டப்பட்ட வீடுகள் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு ஏழைகளுக்கு யாருக்குமே வீடு கிடையாது. எத்தனை வீடு உள்ளாட்சித்துறை அமைச்சர் எத்தனை வீடு கொடுத்தேன்? ராதாகிருஷ்ணனுக்கு தெரியும், ஜெயராமனுக்கு தெரியும், இன்னைக்கு மகேந்திரனுக்கு தெரியும். எத்தனை வீடு வாங்கினாங்க கேட்டு எங்க கேட்டாலும் வீடு கொடுத்தோம், சாலைகள் கொடுத்தோம். உடுமலைப்பேட்டை நகரத்துக்கு மட்டும் ஐம்பது கோடி கடைசியா கொடுத்தோம். கூட்டு குடிநீர் திட்டம் ஜெயராமன் கடைசியா எழுபத்தஞ்சு கோடி வாங்கிட்டார், நான் தான் ஒதுக்கி கொடுத்தேன் எடப்பாடி கேட்டு. ஆகவே கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்தோம். மகேந்திரன்.